புதிய விசா முறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல், சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள தாக்கம். வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்தவர்களுக்கு அதிகாலை நேர்ந்த அதிர்ச்சி சம்பவம். புதிய விசா நடைமுறையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கல்களின் காரணமாக நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைவடையும் சாத்தியம் அதிகரித்துள்ளதாக சுற்றுலா அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த புதிய விசா நடைமுறையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கல்கள் வருடாந்த சுற்றுலா பயணிகளின் வருகையினை இரண்டு லட்சத்தி முப்பதாயிரமாகவும் வருடத்திற்கான சுற்றுலா வருமானத்தில் நானூற்று இருபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பினையும் ஏற்படுத்தும் சாத்தியம் அதிகரித்துள்ளது. எனவே புதிய விசா முறையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கல்கள் எதிர்வரும் மே மாதம் ஏழாம் திகதிக்குள் நிவர்த்தி செய்யப்படும். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினால் இயக்கப்படும் இலத்திரனியல் பயண அங்கீகார முறையிலிருந்து ஐவிஎஸ், ஜிபிஎஸ் மற்றும் விஎஃப்எஸ் குளோபலால் இயக்கப்படும் தளத்திற்கு இலங்கை மாற்றப்பட்டது. இந்த புதிய தளத்தின் கீழ் எழுபத்தி ஐந்து அமெரிக்க டாலர் செலவில் பல நுழைவு விசா அறிமுகப்படுத்தப்பட்டது. இவை ஒவ்வொன்றும் அதிகபட்சமாக அறுபது நாட்கள் மட்டுமே செல்லுபடியாகும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் இடிஏஆல் முன்னர் வழங்கப்பட்ட ஒற்றை நுழைவு விசா விருப்பங்கள் சேர்க்கப்படவில்லை. அது மாத்திரமன்றி இந்த புதிய விசா முறைமையை இயக்குபவருக்கு சேவை கட்டணமாக பதினெட்டு அமெரிக்க டாலர் கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த முப்பது நாள் ஒற்றை நுழைவு விசா சேர்க்கப்படாதது பெரும் சிக்கலை உருவாக்கியுள்ளது மாத்திரமல்லாமல் இது நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை குறைத்துள்ளது. யாழ்ப்பாணம் நுணாவிலில் பகுதியில் லேண்ட் மாஸ்டர் ஹயஸ் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் ஐந்து பேர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் நுணாவில் பகுதியில் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வெளிநாட்டிலிருந்து வந்தோரை யாழ்ப்பாணம் ஏற்றி வந்த ஹயஸ் வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மேலும் சாரதியின் நித்திரையே குறித்த விபத்துக்கு காரணம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.